வணக்க நண்பர்களே, வறுமை காரணமாக பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொன்னுட்டு நாமளும் செத்துடலாம் அப்படின்னு ஒரு மனுஷி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தற்போது எப்படி இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரூர் மாவட்டம் வேலாயுதம் பாளையத்தை சேர்ந்தவர் பெயர் தான் பிரியா. முப்பத்தி நாலு வயதாகும் உழைப்பாளி பிரியாவுக்கு இப்பொழுது பத்தாவது படிக்கும் ஒரு மகனும் எட்டாவது படிக்கும் ஒரு மகளும் உள்ளனர். கணவரால் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு கைவிடப்பட்ட பின்னர் மாலை நேரங்களில் சைக்கிளில் உளுத்தங்கஞ்சி விற்க ஆரம்பித்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்து வருகின்றார் பிரியா. குடும்ப பாரத்தை ஒற்றையாளாய் சுமக்கின்றார். வேலாயுதம் பாளையம் கடைவீதியில் சைக்கிளில் உளுத்தங்கஞ்சி விற்று கொண்டிருந்த பிரியாவை எதார்ச்சையாக பார்த்தோம். அவரிடம் பேசினோம். இதே ஊரை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் விஜயகுமார் தான் என் வீட்டுக்காரர். என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆரம்பத்தில் நல்லா வச்சிருந்தாரு. அப்புறம் தினமும் என் கூட சண்டை போட ஆரம்பிச்சாரு. எங்களுக்கு ஜெயஸ்ரீ குமாரன் அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்க. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கும் எனக்கும் ஒத்து வராது, உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என் சோழியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டாரு. நொறுங்கி போனேன். இவர் ரெண்டாவதாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொன்னாங்க. எதிர்காலமே இருண்ட மாதிரி ஆயிடுச்சு. வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஒரு வருஷம் கிடைச்ச வேலையை செஞ்சேன். ஆனாலும் வருமானம் போதலை. பேசாமல் பிள்ளைகளை விஷம் வச்சு கொன்னுட்டு நாமளும் செத்துருவோம்னு தோணுச்சு. ஆனால் அடுத்த நிமிஷமே நம்ம உதாசனப்படுத்தின வீட்டுக்காரருக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும்னு வைராகியம் வந்துச்சு. அப்பா அம்மா வயசானவங்க. அப்பாவை அக்கா பார்த்துக்கிறாங்க. அம்மா என் கூட தான் இருக்காங்க. வேற எந்த சொந்தமும் பரிவு காட்டி ஆதரவு தர மனிதர்களோ எனக்கு இல்லை. அதனால் என்ன, பொண்ணுங்களுக்கு எதையும் தாங்கும் சக்தி உண்டுன்னு இந்த உலகத்துக்கு காட்ட நினச்சேன். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உளுத்தங்கஞ்சி செஞ்சு விற்க ஆரம்பித்தேன். டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு பலரும் பாராட்டுனாங்க. அதனால் இதையே தொழிலாக பண்ணுவோம்னு முடிவு பண்ணினேன். வீட்டில் உளுத்தங்கஞ்சியை தயாரித்து அதை பாத்திரத்தில் ஊற்றி சைக்கிளில் வச்சுக்கிட்டு தெரு தெருவாக போய் விற்க ஆரம்பித்தேன். பெருசாக வருமானம் இல்லைனாலும் இந்த கரடு முரடான வாழ்க்கையை தெம்பு தைரியமாக வாழ்ந்துடலாம்னு இந்த தொழில் எனக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. ஏழு வருஷம் போனதே தெரியல. எல்லாரும் பத்து ரூபாய்க்கு உளுத்தங்கஞ்சி விற்கிறாங்க, நான் ஆறு ரூபாய்க்கு தான் கொடுக்கின்றேன். சாயங்காலம் மூணுலேருந்து நாலு மணி வரைக்கும் விற்பனை செய்வேன். சைக்கிளை தள்ள ஆரம்பித்தா வேலாயுதம்பாளையம், கடைவீதி, கந்தப்பாளையம், பைபாஸ்னு பல பகுதிகளை சுற்றி வந்து வியாபாரம் பார்த்துருக்கேன். கொரோனா பிரச்சனையால் லீவில் இருக்கும் என் மகன் எனக்கு இப்போ ஒத்தாசையாக இருக்கான். தினமும் இரநூறுபா கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு தான் மாதம் பிறந்தா ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை, வீட்டு செலவு, பிள்ளைங்க படிப்பு செலவுன்னு செலவு செலவழிக்கணும். எங்கள் அம்மாவுக்கு மருத்துவ செலவுகளும் இருக்குது. இப்படி பல பிரச்சனைகள் இந்த சொற்ப வருமானத்தில் சமாளிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. கடனை உடனே வாங்கி தான் பொழப்ப ஓட்டுறேன். ஆனாலும் வைராக்கியமாக என்னை உதாசனப்படுத்தினவங்க முன்னால் வாழ்ந்து காட்டணும்னு ஓடிக்கிட்டே இருக்கிறேன்.
என் பிள்ளைகள் நல்லா படிக்க படிக்க வச்சு ஆளாக்கிட்டேன்னா அதுங்க என்ன பார்த்துக்குங்க. ஆனால் அது வரைக்கும் ஓடியாகணுமே. மனசில் அதுக்கான தெம்பும் தைரியமும் இருக்குது. மக்கள் கூடுற இடத்துல தள்ளுவண்டி மாதிரி போட்டு அதில் வியாபாரம் பார்த்தா சொல்லிக்கிற மாதிரி சம்பாதிக்க முடியும். ஆனால் அதுக்கு தேவையான முதலீடு இல்லாமல் முழி புதுங்கி நிற்கிறேன். இருந்தாலும் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜான்னு என் சைக்கிளை உருட்டிக்கிட்டு தினமும் வியாபாரத்தை தொடங்கிடுவேன். பல பேர் நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னை ரெண்டாவதாக திருமணம் பண்ணிக்க சொன்னாங்க. ஆனால் என்னை ஒதுக்கி தள்ளின வீட்டுக்காரர் கண்ணு முன்னால் என் சொந்த உழைப்பில் நான் வாழ்ந்து காட்டணும், அது போதும் எனக்கு. அதோட என்னை போல வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்கும் பெண்ணுங்களுக்கு சுய சம்பாத்தியத்தில் தன்னம்பிக்கையோட வாழ்ந்து காட்டி முன்னுதாரணமாக இருக்கணும். என்ன சூழல் வந்தாலும் பெண்கள் கோழைத்தனமாக தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. தன்னை எட்டி உதைக்கிற உறவுகளுக்கு முன்னால், புறந்தள்ளும் இந்த உலகத்துக்கு முன்னால் கம்பீரமாக நின்று வாழ்ந்து காட்டணுங்கிற உறுதியை வளர்த்துக்கணும். பொண்ணுன்னா பேயும் இறங்கும்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைகள் ஒரு கட்டத்தில் இறங்காதா என்ன என்று முடித்தார் அந்த தன்னம்பிக்கை தைரிய மனுஷி பிரியா. ஸோ நண்பர்களே, நம்ம தைரியமான தன்னம்பிக்கை உடைய அந்த பிரியாவை பாராட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.